வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 10 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. மிக மிக குறைவான விலையில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னாபுரம் ஏரியா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. Pollachi to Karur main road வந்து வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 மீட்டர் தூரத்துக்கு வந்துங்க 20 அடி அகலமுள்ள மெயின் வாய்க்கால் தடங்க. எல்லா தோட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தடம் தான் வந்து வழித்தடங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. பக்கத்துலேயே ஃபுல்லாக வந்து வீடுகளாக இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. பிஏபி மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. ஆனாலும் கிணறு வெட்டினாலோ நீங்கள் போர் விட நல்லா தண்ணி ஆகுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாம் அறுவடை பண்ணிக்கிறாங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது மல்பெரி தோட்டம் போடுறதுக்கு, ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்துங்க, அதாவது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடு வந்து 2.5 கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு வந்துடலாங்க. யாராச்சும் வந்து 2 பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கிறதுக்கும் செட் ஆகுங்க. இது மொத்த ஏரியா வந்து 1.10ங்க. நீங்கள் வேணால் 55 சென்டாக வந்து ரெண்டு பேர் சேர்ந்து வேணால் பிரித்து வச்சுக்கலாங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நிலமும் வந்து அதிகமாக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. ஒரு போர் ஒன்று ஓட்டி சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே வர மேகோட்டிலாம் பாருங்க வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வருங்க தெம்பரம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து வீடு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் போட்டு அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இதோட மொத்த விலையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தாராபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டருங்க. பொன்னாபுரம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இதுபோல் வந்து வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு தான் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இதை பார்த்தீங்கன்னா உள்ள வரக்கான வழி பாதைங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து இதை வந்து வாய்க்கால் தடங்க. தடத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மேவாரமாக வந்து ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குதுங்க. கரெக்டாக தார் ரோடு வந்து 400 மீட்டர் தூரத்துக்கு வந்து உள்ளே வர மாதிரி இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் அந்த தடங்க. கரெக்டாக இங்கேருந்து வந்து ஒரு 400 மீட்டர் போனீங்கன்னா வந்து தார் ரோடு வந்துடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்க அப்படி தான் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.